Baby, you give me
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இனிமேல் வரிசையாக ஆடி மாதம் வந்துருச்சு, ஆடி பெருக்கு போயிருச்சு, ஆடி பூரம் போயிருச்சு, இனி வரலட்சுமி நோன்பு, விநாயகர் சதுர்த்தின்னு ஒவ்வொன்றா வரப்போகுது. அதுக்கு ஒரே மாதிரியாக நம்ம மாவிலை கட்டணுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த வீடியோ ஒரு மாற்றத்தோட, ஒரு சிறிய மாற்றம், ஆனால் அழகாக இருக்கும். அந்த மாவிலை தோரணம் எப்படி கட்டுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. மாயில தோரணம் பண்ணுறதுக்கு சுத்தமான புள்ளியெல்லாம் இல்லாத மாவிலையை எடுத்து ஒன்று போல் இருக்கிற மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு நல்லா கழுவி தொடச்சி வச்சுக்கணும். அதே மாதிரி ரெண்டு பக்கத்துக்கும் ஒரே மாதிரி வரணும்ல, அதனால் ஒரே மாதிரி இருக்க இலையாக தனியாக பிரித்து எடுத்துக்கணும். பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் இல்லை, ஒரே மாதிரி இலை கிடச்சதுன்னா ஒரே மாதிரி எடுத்துக்கலாம். இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னா மாவிலை, ஒரு சிசர்ஸு, நூல், எந்த நூல்னாலும் எடுத்துக்கலாம். தொய் நூலோ சணல் நூலோ எதில் கட்டணுமோ அதில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு இலையை எடுத்துக்கிறோம். காம்பு பகுதி இருக்கு இல்லையா, அந்த கெட்டியாக இருக்கும், அதாவது கிளையோட ஒட்டி இருக்கும் இலை. அந்த இதை வந்து நம்ம இலையோட வரைக்கும் வெட்டி எடுத்துடுறோம். எடுத்துட்டு மா இலையை திருப்பிக்கிறோம். நடு நரம்பை பக்கத்தில் வலது பக்கத்தில் கட் பண்ணுறோம். அந்த இலையோட பாதி நீளத்துக்கும் கொஞ்சம் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நடு நரம்போட வலது பக்கத்துலேயும் இதே மாதிரி வீடியோவில் காட்டுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மூணு பிரிவாக இருக்கும். ரெண்டு பக்கம் இலை, நடுவில் நடு நரம்பும் இருக்கும். இப்போ இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு பக்கம் இருக்குல்ல, ஒரு பக்கம் நல்லா வலுவலு நல்ல மேல் பக்கம் கீழ்ப்பக்கம் ரெண்டு இருக்கும். அந்த இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய இலையை வந்து நரம்புக்கு மேலே கொண்டுட்டு வந்து அந்த லூப் இருக்கும். இப்போ நம்ம இப்படி வளைச்சதுனால லூப் இருக்கும், அதுக்குள்ளே அந்த நுனியை கொடுத்து எடுத்துடணும். இப்போ பாருங்கள், வலது பக்கம் நரம்புக்கு மேலே கொண்டுட்டு வரோம். அந்த நல்ல பக்கம் நரம்பு மேலே வருது, நடு நரம்பு மேலே. இப்போ அந்த இடத்துல ஒரு லூப்பு மாதிரி ஒரு வளையம் இருக்கும். அதுக்குள்ளே இந்த வெட்டுன நுனியை உள்ளே விட்டு இழுக்கிறோம். அப்போ பாருங்க, ஒரு ஆள் மாவிலை ஒத்தையாக இருந்தது, இப்போ மூணு இலைய சேர்த்து வச்ச மாதிரி அழகாக நமக்கு கிடச்சிருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம்.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த நடு நரம்பு இருக்கு இல்லையா, அதை பின்பக்கமாக திருப்பி வளைச்சி விட்டுட்டோன்னா நூல் கோர்க்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். இப்போ பாருங்கள், அதை திருப்பி காட்டுறேன். இது வந்து ஒரே மாதிரி நம்ம வேணுங்கிற அளவுக்கு வெட்டிக்கலாம். நான் பெருசாக உங்களுக்கு தெரிகிறதுக்காக காட்டுறேன், அது நம்ம இஷ்டம்தான். இப்படி பெருசாகவும் வச்சுக்கலாம், சின்னதாகவும் வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம செய்து எடுத்துக்கணும். அதாவது நடுவில் நடு நரம்பை ரெண்டு பக்கமும் வெட்டிட்டு அதை மடக்கி அந்த லூப்புக்குள்ளே கொடுக்குறோம், இடது பக்கத்தையும் வலது பக்கத்தையும். இப்போ நூலில் நம்ம அந்த வளையம் நடு நரம்பை மடக்கி வச்சுருந்தோம்ல, அதை உள்ளே கொடுத்து எடுக்க வேண்டியதுதான், கோர்க்கிறது தான். இது வந்து பல விதமாக இருக்குது. அதனால் பெருசெல்லாம் ஓரத்துலேயும் நடுவில் வந்து சின்ன, இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம வச்சுருந்தது பிரிஞ்சிருச்சு. அதை மறுபடியும் உள்ளே நல்லா அழுத்தி விட்டுட்டு கோர்த்துக்கரலாம். ஒவ்வொரு சமயம் இந்த மாதிரி விடும், நம்ம உள்ளுக்குள்ளே நல்லா அழுத்தலைன்னா. அதனால் பரவாயில்ல. எப்போவுமே அந்த பழைய காலத்துலெல்லாம் மாவளை தோரணம் கட்டும்போது தலையில் இடிபடக்கூடாதுங்கிறதுக்காக நடுவில் சின்னதும் ஓரத்துல எல்லாம் பெருசும் கட்டி வச்சுருப்பாங்க. இப்போ இது எல்லாம் ஒரே இதாக சேர்ந்து இருக்கு இல்லையா, இதை கொஞ்சம் தள்ளி தள்ளி விட்டு அப்படியே நிலையில கட்ட வேண்டியது தான். இந்த மாதிரி இதை இப்படி ஓரத்தில் நமக்கு எவ்வளோ தூரத்தில் வேணுமோ அவ்வளோ தூரத்தில். இதில் வந்து மாவலையில் நடுவில் மஞ்சள் குங்குமம் இல்லைன்னா சந்தனம் குங்குமம் வைப்பாங்க. ஒரு சிலர் வந்து நடுவில் இந்த ஒரு மாவலையை கோர்த்துட்டு ஒரு பூ கோர்ப்பாங்க. நம்ம இஷ்டம், இதை வச்சு நம்ம க்ரியேட்டிவாக எதுனாலும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு மாவிலை தோரணம் பண்டிகைகளுக்கு பலவிதமாக செய்கிறதுல இது ஒரு முறையை நம்ம கற்றுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.